ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுஜாதா கிச்சனில் கருப்பு கவுனி பிய்யம் கிஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம்.
கருப்பு கவுனி அரிசி.
அரிசி ఇది నీ దీని పేరు ఏం చెప్తూ, ఇది పేరు నాది கருப்பு கவுனி கிஞ்சியா?
தேங்காய் கஞ்சி.
தேங் தேங்காய் கஞ்சி. ம் தேங்காய் பால் கஞ்சி.
தேங்காய் பால் கஞ்சி.
இது தெலுங்குல
கருப்பு கவுனி தேங்காய் பால் கஞ்சி.
கருப்பு கவுனி தேங்காய் பால் గింజి. செய்முறை. ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு கவுனி ரைஸை நைட்டு அஞ்சு வாட்டி கழுகி
கழுவிட்டு
கழுவிட்டு ஊற வச்சுருக்காங்க. ஊற பெட்டி உண்டாரு. இது இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம்.
போடணும்.
பொடியாக அரிந்த இஞ்சி சிறிதளவு, தேவையான அளவு பூண்டு, சிறிது பல்லு பூண்டு போடவும். வாஷர் போட்டு மூடி வைத்து மூணு விசில் வரும் வரை காத்திருக்கவும். ஒரு மிக்சி ஜாரில் துருமுன தேங்காய் ஃபுல்லாக போட்டு ஹாட் வாட்டர் நல்லா ஓரளவு வாமாக இது லைட்டாக ஊற்றினா தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு சூப்பராக வரும்.
துருவிய
ஒரு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். So use this kind of strainer and cloth. இது நான் இங்கிலீஷில் தமிழ் தெலுங்கு மா ఇది దీనికి పేరేమ్మా ఫిల్టర్కి தமிழில் வடிகட்டி இந்த டவல்.
வடிகட்டி.
ஸோ அப்படியே போர் செய்து கூட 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 கூட
வச்சுடு.
ம்
இப்போது சீரகத்தூள்
சீரகத்தூள் ஃபஸ்ட்டு.
ஒரு ஸ்பூன்.
சீரக ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூனா?
தூள்
மிளகுத்தூள் பெப்பரு ஆ ஒரு ஸ்பூன்.
பெப்பர் ஒரு ஸ்பூன்.
தெலுங்குல பெப்பருக்கு மிரியாலு மிரியாலு.
மிரியாలు
இது
ஹாஃப் ஸ்பூன் பெருங்காயம்.
பெருங்காயம்.
பெருங்காயம் சிறிதளவு ம் மிக்ஸ் பண்ணணும். ఆ వైట్ బాక్స్ వచ్చాయి రెసిపీ.
ம்
ఫస్ట్ యూట్యూబ్లో వేసి వైట్ బాక్స్ పంపిస్తామా?
ம்
వాడినే మన ఫస్ట్ వ్యూవర్ కావండి, ఏం చెప్తారు?
ம்
సరే, యూట్యూబ్ ఛానల్ పేరు ఏం పెడతామే?
రాడిసన్.
రాడిసన్. రాడిసన్ కిచెనా, కుకింగా, సமைయలా, వంటలు?
Radisson kitchen.
Radisson kitchen. Guys, subscribe to Radisson kitchen.
Radisson ఉండు, రాడిసన్ సமைయల్.
Radisson சமையல்.
అయిందా? ఇప్పుడు సెకండ్ పార్ట్.
పాలు వేసి ముందు చూపించండి. ఉప్పు, తూలుపు
కళ్ళు ఉప్పు ఉంటే వేయవచ్చు.
தேவையான அளவு, சிறிதளவு.
మనం ఇదిగా ఉంది, ఇప్పుడు ఇది వేస్తాము.
எந்த உப்பு வேணா போடலாம் கைஸ். இப்படிக்கு வீட்டில் எந்த உப்பு இருக்கோ அதை போட்டு கலக் கலக் கலக்குன்னு கலக்கிடணும். தேங்காய் பால் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி விட்டால் அவ்வளோதான், கருப்பு கவுனி கெஞ்சி ரெடி. ஸோ இது வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப it's very healthy. And so for more details and benefits you just check the description and captions and please subscribe. Ah.